Welcome to Homewithlove channel. இன்றைக்கி நம்ம இறால் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கருவேப்பிலை. இஞ்சி பூண்டை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டையும் போட்டு நல்லா ரோஸ்ட்டாக நல்லா பொன்னிறமாக கலர் மாற வரைக்கும், சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அதை வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு அதையும் ஆட் பண்ணி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அதுக்கப்புறம் தாங்க ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நான் பாருங்கள், இறால் மஞ்சள் போட்டு நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஒரு 5 நிமிஷம் இதை வேக விடணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா கலர் இதாகிற அளவுக்கு நம்ம தண்ணி லைட்டாக இறால்லேருந்து வர அளவுக்கு நான் விட போகிறேன். விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மசால் தூள், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா 2 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி காரம் போடுவீங்களோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு இதை போட்டு பாருங்கள். தண்ணியே ஊற்றலை, தண்ணி எப்படி வந்திருக்குன்னு இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம் தண்ணி எவ்வளோ வருதுன்னு. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. நம்ம தண்ணி ஒரு சொட்டு கூட ஆட் பண்ணலை. இறாலில் எப்பயுமே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி இறால்லையே இருக்கும், அதுவே வெந்து வந்துடும். வேகிற அளவுக்கு கரெக்டாகவே இருக்குங்க இறாலுக்கு. பாருங்கள், இப்போ தண்ணி அதிகமாக இருக்குது. நான் இதை கொஞ்சம் சுண்டை வச்சு எடுக்க போகிறேன். இது ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி சுண்டை வச்சு எடுக்கலாங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் கழிச்சு மூடி போட்டு எடுத்து பார்த்தேன், லைட்டாக தண்ணி இருக்குது. இந்த கண்டென்சியில் சில பேர் கிரேவியாக தோசை இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இப்போ இறால் தொக்காக தான் எனக்கு வேணும்ன்ட்டு நான் தண்ணி இன்னுமே வத்துற அளவுக்கு விட போகிறேங்க. இந்த கண்டென்சியில் வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்குனாலும் சூப்பராக இருக்கும். நான் இது வந்து சாதத்துக்குங்கிறப்ப தொக்கு மாதிரி வேணும் நாங்கள் வீட்டில், அதனால் தொக்கு மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேங்க. தண்ணி வற்றுனா கரெக்டாக இருக்கும். ஆனால் இறால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டேன். கொத்தமல்லி ஆட் பண்ணி அதுவும் 2 நிமிஷம் வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். அப்போ தான் அதோட ஸ்மெல்லும் இதுவும் ஜூஸியாகவும் இறங்கும். பாருங்கள், நல்லா ஒன்று பின்னா கலந்து வரப்பயே தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு தனியாக தெரியுது. இதுதாங்க கரெக்டான பக்குவம். பாருங்கள், எண்ணெய் பாரு, அடியில் எதுவுமே ஒட்டவே இல்லை. நல்லா வதக்க வதக்க நல்லா ஒட்ட. இந்த கண்டென்சி தாங்க இறால் தொக்கு சூப்பராக தயாராகிடுச்சுன்னு நமக்கே தெரியும். பதத்துக்கு இறால் தொக்கு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Okay, bye.